ம் அந்த ரமேஷ் இவ்வளோ பெரிய கேடியா இருக்கான். எவ்வளோ தைரியம் இருந்தா சதாசிவ அங்கிள் பொண்ணவே கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைப்பான். ம் ஊர்ல ஒரு பெரிய பணக்காரனை பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு அந்த பொண்ணை வச்சே அந்த வாழ்க்கை வாழ்ந்துடலாம்னு நினைக்கிறான் போல. ம், இந்த ரமேஷ் மாதிரி மோசமானவங்களை சும்மாவே விடக்கூடாது. முதல்ல இதை ரவிகிட்ட சொல்லணும். டீனா,
சொல்லுங்க சார்.
ரவி வந்துட்டானா?
ஆ, அவர் அப்பாவே வந்துட்டாரு சார்.
ஓகே, உடனே அவனை என்னோட கேபின்க்கு அனுப்பு. எந்த வேலை பார்த்துட்டு இருந்தாலும் பரவாயில்ல, அந்த வேலையை அப்படியே நிப்பாட்டிட்டு என்னை வந்து பார்த்துட்டு போய் வேலையை பார்க்க சொல்லு. ஒரு இம்பார்ட்டன்டான விஷயம் பேசணும்.
ஆ சரி, ஓகே சார், உடனே வர சொல்றேன்.
ம் ம் மச்சான் கிட்ட இதை முதல் சொல்லணும். அப்பாடா, இப்பதான் நிம்மதியா இருக்கு. இந்த கல்யாணத்தை ஒரு வழியா நிப்பாட்டியாச்சுடா சாமி. பேசாம பூஜாவுக்கும் கால் பண்ணி சொல்லிடுவோமா? இல்ல இல்ல, நம்மளால நேர்ல பார்த்து சொல்லுவோம், அப்பதான் நல்லா இருக்கும். டே மச்சான், கூப்பிட்டியாமே, என்ன விஷயம்? எமர்ஜென்சின்னு வேற சொல்லி விட்டுருக்க, என்னடா ஆச்சு? டேய் மச்சான், முத உட்காரு. ம் சொல்லுடா, என்ன விஷயம்? டேய், முதல்ல இந்த ஃபைலை செக் பண்ணு. டேய், இது என்ன ஃபைல்டா? இது நம்ம கம்பெனி ஃபைலே கிடையாதே. டேய், நம்ம கம்பெனி ஃபைல் இல்லடா, நல்லா பாரு, டிடெக்டிவ் ஏஜென்சியோட ரிப்போர்ட் அது. என்ன டிடெக்டிவ் ஏஜென்சி ரிப்போர்ட்டா? யாரை பத்திடா டிடெக்டிவ் பண்ணிட்டு இருக்க? ம் என்ன ரமேஷா? டேய் ராஜீவ், இது நம்ம ஷாலினிக்கு பார்த்துருக்க பையன் அவனோட ரிப்போர்ட்டா? எக்ஸாக்ட்லிடா, அவனோட ரிப்போர்ட்டே தான். ம் படிச்சு பாரு தெரியும். டேய், இதுல என்னடா அவன் உமனைசர்னு போட்டிருக்கு, இதுவும் இல்லாம பல பொண்ணுங்களோட அஃபேர் இருக்குன்னு போட்டிருக்கு. என்ன ராஜீவ், விளாடுறியா? டேய், நான் எங்கடா விளாண்டேன்? அவன் தான்டா பல பொண்ணுங்களோட வாழ்க்கையில விளாண்டுருக்கான். ம் he such a உமனைசர்டா, சரியான கல்பிரிட். நல்ல வேலை அவனை கையும் களவுமா பிடிச்சாச்சு. இதை காமிச்சு நம்ம ஷாலினியோட கல்யாணத்தை நிப்பாட்டணும்டா. டேய், நான் இங்க எவ்வளவு சீரியஸா பேசிட்டு இருக்கேன், ஏதோ காமெடி சொன்ன மாதிரி நீ பாட்டு சிரிச்சிட்டு இருக்க. என்னடா பண்ற? கொஞ்சமாவது யோசிச்சு பாருடா, இது நம்ம ஷாலினியோட வாழ்க்கை பிரச்சனைடா. டேய் ராஜீவ், நீ என்னோட ஃப்ரெண்டு தான், நான் இல்லைன்னு சொல்லல. உனக்கு என் மேல அக்கறை ஜாஸ்தி தான். அதுக்காக அந்த ரமேஷ் மேல இவ்வளோ பொய்யான ரிப்போர்ட் ரெடி பண்ணி என்னடா பண்ற? எதை ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிற? ம் டேய் ரவி, நீ என்னடா பேசுற? நான் எதுக்குடா பொய்யான ரிப்போர்ட் ரெடி பண்ண போறேன்? ம் அதையே தாண்டா நானும் கேக்குறேன். இப்ப ரமேஷை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நீ எதுக்கு நினைச்ச சொல்லு? அது அவனை பத்தின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிட்டா இந்த கல்யாணத்துல எதுவும் விலங்க வருமா என்ன ஏதுன்றது. ஸோ அதை விடுடா. ஆமா, அவனை பத்தி ஏதாவது தப்பான நியூஸ் இருந்தா அதை வச்சு கல்யாணத்தை நிப்பாட்டலாங்கிறதுக்காக தான் நான் ட்ரை பண்ணேன். ஆனா அவன் உண்மையிலே கெட்டவன்டா, ரொம்ப கெட்டவன். இதை பாருடா ராஜீவ், எனக்கும் உன்னை புரிஞ்சுக்க முடியுது. உனக்கு என் மேல இருக்க ஃப்ரெண்ட்ஷிப்னால நீ எனக்காக ஏதாவது செய்யணும்னு நினைக்கிற. அதுக்காக இந்த வழியில போய் செய்யணும்னு அவசியமே இல்லடா. ம் அதுவும் இல்லாம ஷாலினியோட கல்யாணத்தை நிப்பாட்டலான்னு நான் நினைக்கவே இல்லை. நல்லா தெரிஞ்சுக்கோ, ஷாலினியோட கல்யாணத்துல எனக்கு சந்தோஷம்தான். ஏன்னா அவளோட சந்தோஷமே இந்த கல்யாணத்துல தான் அடங்கியிருக்கு. ஸோ ப்ளீஸ், இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனை பண்ணி அவளோட லைஃப்பை ஸ்பாயில் பண்ணணும்னு நினைக்காதடா.
டேய், யார் யாரோட லைஃபை ஸ்பாயில் பண்றாங்கடா? நீ தான் இப்போ முட்டாள்தனமா பேசிட்டு இருக்கடா. ஆமா, நான் உன் மேல இருக்க பாசத்துல தான் ரிப்போர்ட் ரெடி பண்ணணும்னு நினைச்சேன். ஆனா தப்பான ரிப்போர்ட் கேட்கலடா, அவனை பத்தின உண்மையான ரிப்போர்ட் தான் கேட்டேன். அதை முத புரிஞ்சுக்கோ. ஓ அப்படியா? நானும் கவனிச்சேன்டா, நேற்று ஈவினிங் யார்கிட்டயோ பேசிக்கிட்டு இருந்தியே. ம் என்னானாலும் பரவாயில்ல, அந்த ஃபைலை பக்காவா ரெடி பண்ணி கொண்டு வாங்கன்னு. அதை நான் கேட்டுட்டு தான்டா போனேன். அதுக்கு என்ன அர்த்தம்? ம் பக்காவா ஒரு தப்பான ரிப்போர்ட் ரெடி பண்ணியிருக்க, அப்படித்தானே? டேய், அது நெசமாவே நம்ம கம்பெனி ப்ராஜெக்ட் ஃபைல்டா, அதை தான் பக்காவா ரெடி பண்ணுங்கன்னு சொல்லி அந்த விஷயத்தை தான் சொல்லிட்டு இருந்த. நீ எதையும் எதுக்குடா முடிச்சு போட்டுட்டு இருக்க? டேய், நீ தப்பா நினைக்கிறடா. நான் ஒன்னு புரிஞ்சுக்கோ ரவி, நான் உனக்காக பண்ணுனேன் தான், ஆனா பொய்யா பண்ணல. உண்மையாவே அவனை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சேன். உண்மைதான்டா உன் கையில இப்ப இருக்கு, அதை ஏன்டா புரிஞ்சுக்க மாட்ற? இதை பாரு ராஜீவ், போதும், இதோட நிப்பாட்டிக்கோ. இப்பயே இந்த ஃபைலை நீ கிழிச்சு எரிஞ்சிடான்ட்டு. இதனால ஏதாவது சாலினி வாழ்க்கையில பிரச்சனை வந்துச்சுன்னா என்னால தாங்கிக்கவே முடியாதா? டேய், இந்த ஃபைல் உனக்கு தேவையில்லைன்னு சொல்லு, ஓகே ஒத்துக்கிறேன். அதுக்காக இந்த ஃபைலை கிழிச்செறி, இந்த ஃபைலை யார்கிட்டயும் காமிக்க கூடாதுன்னு சொல்ற ரைட்ஸ் உனக்கு கிடையாது, ஓகே? ஏன்னா இந்த ஃபைல ஏன்னா அதுல இருக்க ரமேஷை பத்தின டீடைல்ஸ் ஃபுல்லாவே ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. இதை நீ புரிஞ்சுக்காம போலாம். ஆனா அதுக்காக ஷாலினியோட லைஃப் எப்படி போனாலும் பரவாயில்லன்ட்டு என்னால இருக்க முடியாதுடா. நான் இதை கண்டிப்பா ஷாலினிட்ட கொடுக்க தான் செய்வேன். ஓ அப்படியாங்க சார், இந்த ஃபைலை யார்கிட்ட வேணாலும் காட்டுற உரிமை உங்களுக்கு இருக்கு, அதை நான் இல்லைன்னு சொல்லலையே. அதே சமயத்துல நான் சொல்றதையும் கேட்டுக்கோங்க. ம் நான் இப்பவே என்னோட வேலையை ரிசைன் பண்றேன். மச்சான், நீ ஏன்டா இப்படி புரியாம பேசிட்டு இருக்க? இப்ப எதுக்குடா நீ வேலையை ரிசைன் பண்ணணும்? என்ன அவசியம் வந்துச்சு அதுக்கு? ம் அவசியம் இருக்கு ராஜீவ். ஒரு நல்ல நண்பன் இருக்க இடத்துல தான் என்னால் வேலை பார்க்க முடியும். ம் இப்படி ஒரு பொய்யானவங்கிட்ட என்னால் வேலை பார்க்க முடியாது. டேய், அப்ப நான் பொய்யானவன் சொல்றியாடா நீ? ம் புரிஞ்சுக்கடா ராஜீவ், நீ பொய்யானவன் இல்லை, நல்ல நண்பன். அதுக்காக தான் இப்படிலாம் பண்றேன்னு எனக்கு புரியுது. ஆனா அதே சமயத்துல இதை நீ ஷாலினி கிட்ட காமிச்சினா என்னால் இங்க வேலை பார்க்க முடியாது. இதுதான் என்னோட முடிவு. இதை மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ. இது ஷாலினி கிட்டேன்னு இல்லை, யார்கிட்டையும் காட்டக்கூடாது. ம் ஏன் பூஜா கிட்ட கூட காமிக்கக்கூடாது. இதை பத்தி யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. அப்படின்னா மட்டும்தான் இந்த வேலையில என்னால் இருக்க முடியும். இதுக்கு நீ என்ன சொல்ற? அதை மட்டும் சொல்லு. ரவி, ஏன்டா இப்படி புரியாம பேசுற? நான் சொல்ல வரதை கொஞ்சம் புரிஞ்சுக்கடா. பாரு ராஜீவ், நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டதுனால தான் பேசுறேன். சரி, உன்னோட முடிவு இதுதானா? நான் கிளம்புறேன். டேய் நில்லுடா. என்ன நீ சொன்ன மாதிரி இந்த ஃபைலை நான் யார்கிட்டயும் காட்டக்கூடாது, ஏன் யார்கிட்டயும் சொல்லவும் கூடாது, அப்படித்தானே? சரி ஓகே. ம் ஒரு நண்பனுக்காக இந்த ஃபைலை, சாரி அவனை பத்தின டீட்டெயில்ஸை கஷ்டப்பட்டு கலெக்ட் பண்ணேன்டா. இப்போ அதே நண்பனுக்காக இந்த ஃபைலை நான் தூக்கி எறிய வேண்டியதாயிருச்சு. பரவாயில்ல, ஆனா நான் பொய்யா ரெடி பண்ணலடா, அது மட்டும் உண்மை. இது உனக்கே ஒரு நாள் தெரிய வரும். அன்னைக்கு நீயே ஃபீல் பண்றியா இல்லையான்னு பாருடா. ம் போ, இப்போ போய் உனக்கு கொடுத்த வேலையை மட்டும் பாரு. ரிசைன் கிசைன் பேசிட்டு இருந்த எனக்கு டென்ஷன் ஆயிரும். Thank you so much. டேய் ரவி, இப்போ நீ பேசலடா, உனக்கு அவங்க மேல இருக்க விசுவாசம் பேசுது. ம் ஷாலினிக்கு நல்லது பண்ணணும்னு நீ நினைக்கிற, ஆனா அதே சமயம் நீ கெட்டது பண்றன்றது உனக்கு புரிய மாட்டேங்குதுடா. நான் சொன்ன ஏதோ ஒன்னை வச்சுக்கிட்டு ம் என்னவே நீ தப்பா நினைக்கிறீடா. எப்படா மச்சான் உனக்கு நான் புரிய வைப்பேன்? இதை எப்படியாவது உனக்கு புரிய வைக்கணுமே, அதுக்கு நான் என்ன பண்றது?
அச்சச்சோ, பூஜா கால் பண்றாளே, இப்போ இவகிட்ட நான் என்னன்னு சொல்லுவேன்? ஹலோ, சொல்லு பூஜா.
என்ன சொல்லு பூஜா? டேய், உன் ஃப்ரெண்ட் அந்த ரிப்போர்ட் ரெடி பண்ணானா இல்லையா?
அச்சச்சோ, இவ வேற ரிப்போர்ட் பத்தி கேட்கறாளே. ஆ, எந்த ரிப்போர்ட் பூஜா?
டேய் ராஜீவ், என்ன விளாடுறியா? உன் ஃப்ரெண்டு விக்கி டிடெக்டிவ், அந்த ரிப்போர்ட் தான் கேட்குறேன்.
இவ ஏன் கட் பண்ணி கட் பண்ணி சொல்றா? ம், வீட்டில் யாருக்கும் சந்தேகம் வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறாளோ? இல்ல பூஜா, இன்னும் அந்த ரிப்போர்ட் அவன் ரெடி பண்ணல. ரெடி பண்ணி முடிச்சதும் சொல்லுவான். அப்ப நானே உனக்கு கால் பண்றேனே. ம்
என்ன டிடெக்டிவ் உன் ஃப்ரெண்டு இவ்வளோ நாள் ஆகுது அந்த ரிப்போர்ட் ரெடி பண்ண? ஹ, அவனை பற்றி ஒரு டீட்டெயில்ஸ் கூடவா இன்னும் கலெக்ட் பண்ணல? ஐயோ, என்கேஜ்மெண்ட்டுக்கு நாள் நெருங்கிக்கிட்டே இருக்கு ராஜீவ். என்ன இவ்வளோ அசால்ட்டாக இருக்க? தயவுசெய்து உன்னோட ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி பேசு.
ஆ கண்டிப்பா பூஜா, நான் கண்டிப்பா அவனுக்கு கால் பண்ணி பேசுறேன். ஆ ஓகே, அப்ப நான் வச்சிரட்டா?
என்ன எப்பயும் பேசிக்கிட்டே இருக்கணுன்றவன் இன்னைக்கு அவனாவே காலை கட் பண்ணுறேன்னு சொல்கிறான். சரியில்லையே. டேய் ராஜீவ், உண்மையை சொல்லு, என்கிட்ட ஏதாவது நீ மறைக்கிறியா?
ம், இவகிட்ட பேசிக்கிட்டே இருந்தா நம்ம வாயிலேருந்து உண்மையை வர வச்சாலும் வர வச்சிருவான். அப்புறம் ரவியை இழக்க வேண்டியதாயிடும். ச்சே, என்னடா இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலை மாட்டிக்கிட்டேனே. அது அது ஒண்ணுமில்ல பூஜா, இங்க பாரு, எனக்கு ஒரு சில ஒர்க்ஸ் இருக்கு, அதனால தான் சொல்றேன். ம், நான் உனக்கு அப்புறமா கால் பண்றேனே. ம், ஓகேவா?
ஓ, ஒர்க் அதிகமாக இருக்கா? ம், வேலையெல்லாம் பார்க்குறியா நீ? சரிடா, பாய், அப்புறமா கூப்பிட்றேன்.
ம், பாய்ப்பா. ச்சே, என்ன நினைச்சு எனக்கே கோபமா வருது. என்னடா ராஜீவ் என்ன பண்ணிட்டு இருக்க? பூஜா கிட்ட உண்மையை சொல்லியிருக்கணுமே. ஐயோ, பூஜாக்கு எப்படியாவது உண்மை தெரிஞ்சிச்சு அவ்வளவுதான். அவ என்ன என்ன நினைப்பா? எனக்கு என்ன பண்றதுன்னு எனக்கே தெரியலையே. ஒருவேளை அந்த ரமேஷ்க்கும் ஷாலினிக்கும் என்கேஜ்மெண்ட் நடந்துருச்சுன்னா, அதுவும் மீறி கல்யாணமும் நடந்துருச்சுன்னா, அதுக்கப்புறம் இந்த விஷயம் பூஜாக்கு தெரிய வந்துச்சு. ஆஹா, என்னால அதை நினைச்சே பார்க்க முடியலையே. என் பூஜா கிட்ட உண்மையை மறைச்சிட்டேனே. ஐயோ கடவுளே, நான் இப்ப என்ன பண்ணேன்? பூஜா, பூஜாக்கு தெரிஞ்சா என்ன நினைப்பா? என்னை மன்னிக்கவே மாட்டான். அப்புறம் அப்புறம் என்ன மன்னிக்கிறது என்ன, என் மூஞ்சில கூட முழிக்க மாட்டான். ஐயோ, இப்ப நான் எப்படி என்ன பண்றது? வசமா சிக்கிக்கிட்டேனே. இல்லடா ராஜீவ், நீ டென்ஷன் ஆகாத. ஓ, கூல் டவுன் கூல் டவுன், நிதானமா யோசி. ரவிக்கு இந்த உண்மையை புரிய வைக்க ட்ரை பண்ணு. ஏன்னா நம்ம ஷாலினியோட வாழ்க்கையும் விளையாட முடியாதே. ம், இதுதான் கரெக்ட். எப்படினாலும் அந்த ரமேஷோட முகத்திரையை கிழிச்சு நம்ம ரவி கிட்ட காமிச்சே ஆகணும். அதைத்தான் நம்ம செய்யணும் இனிமேல். ம்.
ஏய், எப்படி உன் பஸ் வரும்? ஏய், அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுடி, உடனே வரதுக்கு அது என்ன உன் வீட்டு காரா? ம், இந்த வியாக்கியானம்லாம் நல்லா தாண்டி பேசுறேன். நான் பாட்டுக்கு போயிட்டு இருந்தவள பஸ்ல கூட்டு போறேன் வான்னு சொல்லிட்டு இப்போ எவ்வளோ நேரம் ஆகும்னு கேட்டா திமிராவா பதில் சொல்றேன்? ஆ, எப்படி வரும் உன் bus? Hey Pooja, Pooja please D, ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணு, இப்போ வந்துடும். எப்பவும் வர டைம் தான், ஆனால் இன்னைக்கு தான் ஏன் டிலே பண்றாங்கன்னு தெரியல. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுடி. ம் சரி. ம், இன்னைக்குன்னு பார்த்து இந்த பஸ்ஸுக்காரங்களும் நமக்கு சதி பண்றாங்களே. ச்சே.
எப்போ தான் வருமோ தெரியல.
இவ பூஜா தானே? ஹே பூஜா.
ஏய் ஹாய் விக்கி, என்ன இந்த பக்கம்?
ம் எங்களுக்கு என்ன வேலை இருக்கும்? ஒரு கிளைண்ட்டை பார்க்க வந்திருந்தேன். ஆமா, நீ என்னப்பா இங்க நிக்கிற? பஸ்ஸுக்காக வெயிட் பண்ற மாதிரி தெரியுது.
ஆமாப்பா, என்னோட ஃப்ரெண்டு தான் இவன். இன்னைக்கு ஒரு நாள் பஸ்ல போலாம் வாடின்னு ஆசையா கூப்பிட்டா, மறக்க முடியலையா, அதனால தான் வந்தேன். ம் எங்க நேரம் பார்த்து எப்பயும் வர பஸ்ஸும் இன்னைக்கு டயத்துக்கு வரல, <laughs> அதனால தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓ அப்படியா? நான் என்ன நினைச்சேன்னா, சரி வா என்னோட கார்ல கூட கொண்டு போய் ட்ராப் பண்ணலாம்னு நினைச்சேன். சரி பரவாயில்ல, ஃப்ரெண்டுக்காக வந்திருக்கேன்னு சொல்றேன். Okay, carry on.
ஏய் விக்கி, உங்ககிட்ட ஒன்று நான் கேட்கணும்ப்பா.
ஆ தாராளமா கேளு பூஜா.
பா, உங்களை நம்பி தானே இருக்கோம். எங்க ஷாலினிக்கு பார்த்த பையனோட ரிப்போர்ட்டை கொஞ்சம் வேகமா ரெடி பண்ணி தரலாமே.
என்ன சொல்ற பூஜா? அந்த ரமேஷோட ரிப்போர்ட் தானே?
ஆ ஆ, ஆமா விக்கி, அதே ரமேஷ் தான். அவனோட ரிப்போர்ட் கொஞ்சம் வேகமா ரெடி பண்ணி தாங்கப்பா, அப்பதான் எனக்கு கொஞ்சம் திருப்தியா இருக்கும். ப்ளீஸ்.
ஹே என்ன பூஜா விளாடுறியா? நேத்தே நான் ராஜீவை பார்த்து அவனோட ஃபுல் டீடைல்ஸ் கொடுத்துட்டேனே. ம் அது மட்டும் இல்லாம அவன் சரியான உமனைசர், நிறைய பொண்ணுங்களோட அஃபேர் கூட இருக்கு. சொல்லி தானே கொடுத்தேன். ஏன் உன்கிட்ட இன்னும் ராஜீவ் சொல்லலையா அதெல்லாம்?
விக்கி என்ன சொல்றான்? நேத்தே ரிப்போர்ட் கொடுத்துட்டானா? ஆனா ராஜீவ் கிட்ட காலையில கேட்டதுக்கு இன்னும் கொடுக்கலன்னு சொன்னானே, ஏதோ இருக்கு.
ஹே பூஜா, உன்கிட்ட தான் கேட்குறேன், என்னாச்சு?
ஏய் இல்லப்பா, ராஜீவ் காலையிலே எனக்கு கால் பண்ணா இதை சொல்லத்தான் கூப்பிட்டுருப்பான்னு நினைக்கிறேன். நான் தான் அட்டன் பண்ணல. சரி, நான் ராஜீவ் கிட்ட பேசிக்கிறேன்.
ஓ அதனால தான் என்கிட்ட வந்து ரிப்போர்ட் கேட்டுட்டு இருக்கியா? <laughs> நேத்தே ராஜீவ் கிட்ட கொடுத்துட்டேன் பூஜா. அதை பத்தி நீ அவன்கிட்டயே டிஸ்கஸ் பண்ணிக்கோ. அப்புறம் இன்னொன்று, தப்பி தவறி அந்த பையனுக்கு மட்டும் உங்க அக்காவை கட்டி கொடுத்துறாதீங்க. சார் எப்பேற்பட்ட கெட்டவன். ம், என்ன தைரியத்தில் உங்க அப்பாட்ட வந்து பொண்ணு கேட்டாங்க? அவங்க பேரண்ட்ஸுமே கல்பிரேட் தான் நினைக்கிறேன். எதுக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க பூஜா.
ஆ கண்டிப்பா விக்கி, ரொம்ப thanks.
ஏய் பூஜா, இதுக்கெல்லாம் எதுக்குப்பா thanks சொல்லிக்கிட்டு? இது என்னோட கடமைப்பா. ம் ஒரு கெட்டவங்கிட்ட இருந்து ஒரு நல்ல பொண்ணை காப்பாத்தினேன்ற சந்தோஷம் தான் எனக்கு. ம், சரி பூஜா, அப்ப நான் கிளம்புறேன்.
ம் சரி விக்கி. இந்த ராஜீவுக்கு இவ்வளோ தைரியம் இருந்தா இந்த ரிப்போர்ட் கொடுத்ததையே என்கிட்ட மறைச்சிருப்பான். அப்ப அவன் என்ன நினைக்கிறான்? எங்க அக்காவுக்கு இந்த கெட்டவனோட கல்யாணம் நடக்கணும்னு நினைக்கிறானா? எதனால? ம் சே ராஜீவ், நீ இப்படி செய்வ நான் நினைச்சு கூட பார்க்கலடா. உன்கிட்ட மெனக்கெட்டு கேட்டேனடா, அப்ப கூட சொல்லலையே. சரியான கல் நெஞ்சக்காரன். ம் அவனை நேர்ல பார்த்து பேசிக்கிறேன். ஏய் பூஜா, என்னாச்சுடி? அது ஒண்ணுமில்லடி, ஒண்ணுமில்ல. ஆமா பஸ் வந்துருச்சா? ஆ வந்துருச்சுடி, வா. அந்த வந்துட்டு இருக்கு பாரு, நம்ம முன்னாடி போய் நின்னாதான் ஸ்டாப் பண்ணுவாங்க. ஆ சரி ஓகேப்பா, நீ போய் நில்லு, நான் வரேன்.